ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நூற்றி நாற்பத்தி ஆறாவது நாமாவளியாக ஓம் அஸ்பஷ்டாய நமஹ, வியக்தமாய் இல்லாதவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு முருகனை வர்ணிக்கிறது. அதாவது தெளிவில்லாதவர், தெளிவில்லாதவர்னால் எது அப்படின்னா அவருடைய சக்தியை பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக இப்போ வியக்த அப்படின்னா விளக்கப்பட்ட, வெளிப்பட்ட, அதை முழுசாக நம்மளால் உணர முடியாது, பார்க்க முடியாது. அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, இறைவனை அடியார்களெல்லாம் வர்ணிக்கும் பொழுது இன்ன தன்மையன் என்று அறிய ஒன்னா எம்மானை, அப்பேற்பட்ட அந்த இறைவனை எளிவந்த பிரானை அப்படின்லாம் வர்ணிச்சிருப்பான். இது ஏதோ முரண்பாடான வார்த்தையாக இருக்கே அப்படின்னா அதை தத்துவத்தால் தான் உணர முடியும். இறைவன் இந்த தன்மை இப்படி தான் அப்படின்றத பார்க்கவும் முடியாது, உணரவும் முடியாது, சொல்லவும் முடியாது. அதை தான் கந்தர் அனுபூதியில் அழகாக சொல்லுவார். முருகன் தனிவேல் முனிநம் குருவென்றருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்றென நின்றதுவே அப்படின்வார். அதாவது உரு அன்றுனா உருவ பொருள் கிடையாது, அரு அருவ பொருளும் கிடையாது. உளது அன்று உள்ள பொருளும் கிடையாது, இலதன்று இல்லாத ஒரு பொருளும் கிடையாது இருக்கார். இருள் அன்று இருளும் கிடையாது, ஒளி அன்று ஒளியும் கிடையாது. அப்படி ஒரு அரிதான சக்தியாக அடியார்கள்லாம் வர்ணிச்சிருக்கா. அது மாதிரி இந்த இடத்துல அஸ்பஷ்ட அப்படின்னா தெளிவு இல்லாத, அதாவது நமக்கு பார்க்க முடியாத, பார்க்க அவர் முழுசாகவும் வெளிப்பட மாட்டார். அவருடைய அவருடைய பல கோடி சக்தியிலிருந்து ஒரு சிறு கூறு அதுதான் வெளிப்படும். அது ஒவ்வொரு காரண காரியத்திற்காக பல வடிவம் எடுக்கும். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய தன்மையை வர்ணிக்க முடியாமல் அடியார்களெல்லாம் அவ்வளோ அழகாக அவருடைய சக்தியை பிரபாவத்தை சொல்லுவாள். அதை தான் இந்த நாமாவளி வியக்தமாய் இல்லாதவருக்கு, அதாவது வெளிப்படாமல் எல்லாமாவும் இருக்கார், அவர் இருக்கிறதால தான் எல்லா பொருளும் இருக்குது அப்படின்றது அதனுடைய தத்துவம், அதை வர்ணிக்கிறது. ஓம் அஸ்பஷ்டாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.